தேசிய அளவிலான சைக்கிளிங் போட்டி 4 தங்கம் உட்பட ஆறு பதக்கங்கள் வென்று கோவைப்புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் சாதனை. ஹரியானாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சைக்கிளிங் போட்டி 4 தங்கம் உட்பட ஆறு பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய ஆஸ்ராம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு. அண்மையில் ஹரியானா மாநிலத்தில் தேசிய அளவிலான மவுண்டன் சைக்கிளிங் எனும் மலைவழி சாலை சைக்கிளிங் பந்தயம் நடைபெற்றது. தேசிய அளவில் நடைபெற்ற இதில் டில்லி, கேரளா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சுமார் 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் கோவையில் இருந்து தமிழகம் அணி சார்பாக கோவை புதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளி மாணவி ஹாசினி 14 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் இரண்டு தங்கப்பதக்கமும், அதே பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பிரிவில் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் பிரணேஷ் இரண்டு தங்கப் பதக்கங்களும், 16 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் 11ஆம் வகுப்பு மாணவி சௌபர்ணிகா இரண்டு வெண்கல பதக்கங்களும் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாதனை படைத்த மாணவர்களை ஆஸ்ரம் பள்ளி தாளாளர் தேவேந்திரன், நிர்வாக இயக்குனர் கௌரி உதயேந்திரன் மற்றும் கோவை சைக்கிளிங் அசோசியேஷன் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வாழ்த்தினர். இந்த போட்டியில் தமிழ்நாடு அணி சப் ஜூனியர் பிரிவில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நான் பிரணேஷ் பேசுகிறேன். கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஆஷ்ரம் ஸ்கூல் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் நேஷ்னல்ஸில், எம்டிபி நேஷ்னல்ஸில் ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னோட சப்போர்ட்டர்ஸ் சென்னை சைக்கிள்ஸ், எங்கள் ஸ்கூல், அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் thanks.
என் பேர் ஹாசினி. நான் நைன்த் படிக்கிற ஆஸ்ரம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். நான் இப்போ ஹரியானாவில் நடந்த 20th MTB நேஷ்னல்ஸில் வந்து ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன், டைம் ட்ரையல்லையும் மாஸ் ஸ்டார்ட்லேயும். அங்கே நிறையா ஸ்டேட்ஸ் வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்து. மகாராஷ்டிரா, ஹரியானா, ராஜஸ்தான் அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருந்தாங்க. எனக்கு இங்கே ப்ராக்டிஸ் கொடுத்த சபரி சார், கிருஷ்ணமூர்த்தி சார் எல்லாத்துக்கும் thank you. And Tamil Nadu association cycling, அப்புறம் வந்து கோயம்புத்தூர் அசோசியேஷனுக்கெல்லாம் thank you. அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் thank you, thank you all. Ashram ஸ்கூலும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Thank you sir. எல்லாத்துக்கும் thank you. டஃப்பாக தான் இருந்தது. ட்ராக் ரொம்ப டஃப்பாக இருந்தது. சப் ஜூனியரில் ஓவரால் சாம்பியன்ஷிப் தமிழ்நாடு தான் வாங்கியிருக்கு. இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நிறையா மெடல்லாம் பண்ணி நிறையா பிளேஸ்லாம் பண்ணியிருக்கோம். Thank you எல்லாத்துக்கும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க தமிழ்நாடு. Thank you so much.
நான் ஆஷ்ரம் ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். ஹரியானா பஞ்சகுலா மோர்னி ஹில்ஸில் நடந்த எம்டிபி நேஷ்னல்ஸில் கலந்துக்கிட்டு யூ16இல் கலந்துட்டு ரெண்டு பிரான்ஸ் வான் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து 8 கிலோமீட்டரில் ரேஸ் நடந்துச்சு. கர்நாடகா, மகாராஷ்டிரா, கேரளா, எல்லா ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க.
Thank you Tamil Nadu association.
அப்புறம் 18 பேர், 18 ஸ்டேட் கலந்து, 18 பேர் தமிழ்.